ஸ்கிராப்ல இருந்து ஒரு க்ரோர்ஸ்ல எங்க பிசினஸை எப்படி நாங்க வந்து பில்ட் பண்ணோம் அப்படிங்கிற சீக்ரெட்டை உங்க கூட ஷேர் பண்ணோம். டே ஃபோர், அதாவது பிசினஸ்ல நம்ம கண்டினியூஸா டே பை டே டெய்லி படிச்சுக்கிட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பிசினஸ்ல நாங்க எந்த இடத்துல எல்லாம் இஷ்யூவை ஃபேஸ் பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்த படிக்க போறோம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இன்வென்ட்ரி. இதுல நிறைய பேர் கான்சன்ட்ரேட் பண்ணவே மாட்டாங்க. ப்ராடக்டை வாங்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் அந்த ப்ராடக்ட் நான் மூவிங்கா டம்ப் ஸ்டாக்கா உங்களுக்கு அதுகிட்ட லேக்ஸ் கணக்குல இருக்கும். அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் உங்களுக்கு கால்குலேட் பண்ண தெரியும். அப்புறம் இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட்டை நீங்க கம்ப்ளீட்டா படிக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா ஸ்கில்டு பீப்புளை ஹையர் பண்றது படிக்கணும். ஏன்னா நீங்க சேலரி கம்மியா கொடுத்து எம்ப்ளாயிஸ் ஹையர் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களோட ப்ரொடக்டிவிட்டி கம்மியாகும். அப்ப ப்ரொடக்டிவிட்டி நல்லா வேணும்னா உங்க ஸ்தாபனத்துக்கு நல்ல ப்ரொஃபஷனல் எம்ப்ளாயை நீங்க ஹையர் பண்ணணும். இது எப்படி ஹையர் பண்றது அப்படிங்கறது உங்களுக்கு படிக்கணும்னா டிஎம் பண்ணுங்க, ஹையரிங் சீக்ரெட்டா படிக்கலாம்.